வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த வாக்குத்தத்த ஆராதனையில் கலந்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இத்தனை மாதம் நம்மளை அற்புதமாக நடத்தி வந்து 8வது மாதம் ஆகஸ்ட் மாதத்தை காணும்படி செய்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முதலாவதாக நன்றியையும் எல்லா துதி கனமும் சொல்லிக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். மாத வாக்குத்தத்த வசனமாக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 18-19. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளையும் சிந்திக்க வேண்டாம், நான் புதிய காரியத்தை செய்கிறேன். கடந்த 7 மாதங்களும் உனக்கு நடந்த காரியங்கள், துக்கங்கள், சந்தோஷமான காரியமாக இருக்கட்டும், உயர்வான காரியங்களாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட காரியமாக இருக்கட்டும், கவலை நிறைந்த காரியமாக இருக்கட்டும், இழப்பான காரியமாக இருக்கட்டும், நஷ்டமான காரியமாக இருக்கட்டும், நீ எதிர்பார்த்தது கிடைக்காமல் போன காரியமாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட எந்த காரியமாக உன் வாழ்க்கையில இருந்தாலும் அவைகளை நினைக்க வேண்டாம். அவைகள் பூர்வமானவைகளாய் மாறிவிட்டது, அவைகளை நீ சிந்திக்கவும் வேண்டாம். அப்படி நீ செய்யும் பொழுது உன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இந்த 7 மாதங்களும் நான் அற்புதமாக நடத்தி வந்திருக்கிறேன், அதே போல் நான் இந்த மாதமும் செய்வேன். அது உனக்கு தோன்றும். அது எப்படி இருக்கும் என்றால் உன் பார்வையில புதிய காரியமாக இருக்கும் என்று தேவன் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. புதிய காரியம்னா 7 மாதமும் நடந்த காரியம் கிடையாது. என்பதாக உன் வாழ்க்கையில பெற்றுக்கொண்ட காரியமாகவும் இருக்காது. அப்படின்னா பழைய காரியம் தான் வரும். ஆனா ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், இதோ புதிய காரியத்தை நான் செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். இதோ புதிய சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்கிறேன், இதோ புதிய மகிழ்ச்சியை நான் தாரேன், இழந்ததை இதோ நான் ரெட்டிப்பா புதுசா கொடுக்கிறேன். நீ எதை நோக்கி காத்து கொண்டிருக்கிறாயோ, எந்த காரியத்தை நோக்கி காத்து கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறாயோ, கவலையோடு இருக்கிறாயோ, அந்த காரியத்தை நான் செய்கிறேன். அது உன் வாழ்க்கையில புதிய புதியவைகளாக இருக்கும்.
ஆச்சரியமாக காணப்படும் என்று தேவன் சொல்லுகிறார். ஐயோ, என் வாழ்க்கையில இப்படி ஆயிடுச்சு, அவங்க அப்படி செஞ்சுட்டாங்களே, அல்லது என் ஊழியத்துல அப்படி நடந்து விட்டது, நான் யார மலை போல நம்பி இருந்தேனோ அவங்க இந்த வருடம் என்னை இப்படி பண்ணிட்டாங்களே என்று சொல்லி நீ ஒருவேளை சோர்ந்து போய் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். என் குடும்பம் இப்படி ஆகிவிட்டது, என்னுடைய தொழில் இப்படி ஆகிவிட்டது, எல்லாம் நஷ்டம், எடுத்த காரியத்துல தோல்வி, எடுத்த காரியத்துல மகிழ்ச்சி இல்லை, துக்கம், பாரம், படிப்புல முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நீ யோசித்து கொண்டும் சிந்தித்து கொண்டும் காணப்பட்டு இருக்கிறது வேஸ்ட். அது அப்படியே இருக்கட்டும். தோல்வியா, அந்த தோல்வியான காரியங்கள் அப்படியே இருக்கட்டும். நஷ்டமா, அந்த நஷ்டமான காரியங்கள் அப்படியே இருக்கட்டும். கவலைகளா, அந்த கவலைகளும் அப்படியே இருக்கட்டும். அவமானங்களா, நிந்தனைகளா, உன்னை குறித்து பொய்யாக சொல்லுகிறாங்களா, அல்லது தேவையில்லாத பாவ அடிமைத்தனமா, இதுல இருந்து என்னால விடுவிச்சு வெளில வரவே முடியல, நான் முயற்சி பண்ணுறேன், என்னால எல்லாவற்றிலும் தோல்வியோடு இருக்கிறேனே, ஊழியத்துல ஒரு ஆத்துமாவாவது சபையில ஏறும் அப்படின்னு நான் அந்த வருடம் நான் பார்த்தேனே, ஒன்று கூட இல்லையே, பிரயாசப்பட்டும் என் கை வெறுமையாக இருக்கிறதே என்று நீ யோசித்து கொண்டும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாயா? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இன்று உனக்கு சொல்லுகிறார் என்னவென்றால், முந்தினவைகளை நினைக்க வேண்டாயா. முடிந்த பூர்வமான காரியங்கள் 7 மாதம் எப்படி ஓடிச்சுன்னு தெரியல, எவ்வளவோ கஷ்டங்கள் வந்துச்சுல்ல, எல்லா காரியத்தையும் நீ நினைக்க வேண்டாம், புதிய காரியத்தை தேவன் செய்கிறேன் என்று சொல்றார். பாருங்களேன், அந்த புதிய காரியம் இப்பொழுதே தோன்றும். அதனால தைரியமா இருங்க. அல்லேலூயா. 7 மாதம் எத்தனையோ உபத்திரவ மத்தியிலும் கஷ்டத்தின் மத்தியிலும் அக்னியான பிரச்சனைகளும் தண்ணீர் போல சூழ்நிலைகள் வந்த போதும் செங்கடல் முன்பதாக இருந்த பொழுதும் எல்லாவற்றையும் மாற்றி அற்புதமாக நடத்திட்டு வந்தார்ல, அந்த தேவன் தான் இன்று உனக்கு சொல்லுகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாயா, பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். ஏன் சிந்திக்க கூடாதுன்னா அது அப்படியே இருக்கட்டும், போதும், அந்த கவலை அப்படியே இருக்கட்டும். உன்னை எவைகள் எல்லாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறாயோ, எவைகள் எல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறாயோ அதை நீ செய்யாத. புதிய காரியத்தை செய்ய போறேன். ஆகஸ்ட் மாசத்துல இருந்து புதிய காரியம், ஆகஸ்ட் மாசத்துல இருந்து வெறுமைகள் மாறும், ஆகஸ்ட் மாசத்துல இருந்து உன் கண்ணீர்கள் மாறும், ஆகஸ்ட் மாசத்துல இருந்து உன் கவலைகள் எல்லாவற்றிற்கும் முடிவு கட்ட போகிறார். ஆரம்பத்துல ஜனவரி மாதம் உனக்கு பண்ணின வாக்குகள் இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இனி அந்த காரியத்தை வைத்து நீ ஜெபம் பண்ணு, புதிய காரியத்தை அதன் மூலம் உனக்கு செய்ய போறார். அதனால முந்தின எந்த ஒரு காரியத்தையும் சிந்திக்கவோ யோசிக்கவோ வேண்டாம். அது பூர்ணமானவை, அது முடிந்து விட்டது. நீ அதை குறித்து நீ கவலைப்பட தேவையே கிடையாது.
நீ அதை கவலைப்பட்டு கவலைப்பட்டு உன் மனசுல வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு ஒரு புண்ணியமும் கிடையாது. ஏனென்றால் அதுதான் புதிய காரியத்தை செய்ய தடையா இருக்குது. நீ பழசெல்லாம் இந்த 7 மாதம் நடந்ததெல்லாம் சிந்தனையில போட்டு போட்டு புலம்பிட்டு இருக்கிறதுனால புதிய காரியம் நடக்க தடையா இருக்குது. அந்த எல்லாம் நடந்த காரியங்கள், உன்னை அவமானப்படுத்தின காரியங்கள், தோல்வியான காரியங்கள், கவலை, கஷ்டம், இழப்புகள், எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காதது எல்லாவற்றையும் உன் சிந்தனையில போட்டு போட்டு சிந்தித்தே கொண்டே இருப்பதினால் புதிய காரியம் நடக்க தடையாக இருக்கிறது. ஜெபிக்கும் பொழுதும் வேதம் வாசிக்கும் பொழுதும் அந்த எல்லா காரியமும் சிந்தனையில போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதனால புதிய காரியம் நடக்க தடையாக இருக்கிறது. அதனால விசுவாசம் குறைந்து போகிறது. அதனால் தேவன் சொல்லுகிறார், உனக்கு ஒரு கட்டளையும் சொல்லுகிறார், உனக்கு ஒரு வாக்கும் சொல்லுகிறார், முந்தினவைகளை நினைக்க வேண்டாம்ப்பா, பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ புதிய காரியத்தை செய்கிறேன் என்று தேவன் சொல்லுகிறார். இப்பொழுதே அது தோன்றும். அதனால இந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு அனுதினமும் ஜெபம் பண்ணுங்க, உன் வாழ்க்கையில நடக்கும். நான்லாம் அப்படிதான் ஊழியத்துக்கு வரும்போது ஆரம்பத்துல பண்ண வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு தான் இப்ப ஜெபம் பண்ணுவேன். ஜெபிக்கும் பொழுது அந்த வாக்கு தத்தம் அப்படியே என் வாழ்க்கையில நிறைவேறுது. இப்பெல்லாம் அப்போ பண்ணின வாக்குகள் இந்த காலங்கள்ல நடக்கிறத, 10 வருடத்துக்கு முன்பு பண்ணின வாக்கு தத்தங்கள்லாம் இந்த காலத்துல நடக்கும் பொழுது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குங்க. இன்னும் ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும்னு வைராக்கியம் வர்றது. ஏனென்றால் அவர் பண்ண வாக்கை கரத்துல பிடித்து கொண்டு, இது சொன்னீங்களா ஆண்டவரே, நிறைவேற்றுங்கன்னு கேட்டேங்க. நிறைவேற்றுவதற்காக சோத்திரம் சொல்லும்போது நிறைவேறினது. ஐயோ இயேசு இயேசு வந்து அப்படியாச்சு இப்படியாச்சுன்னா நான் புலம்பல, அடிகள் வாங்கினதை சொல்லி புலம்பல, பொய்யாக பரவுனதை சொல்லி புலம்பல, விரோதமா எழுப்பி கொண்டு வந்தது இப்படி செஞ்சிட்டீங்களே இயேசுவேன்னு புலம்பல. ஆனால் தேவ சந்நிதியில வந்த பொழுது அந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு ஜெபித்த பொழுதுதான் தேவன் எனக்கு அற்புதம் செய்தார். நடந்த பழையவைகள் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு இருக்கும் பொழுதுதான் புதிய காரியத்தை செய்தார். இன்று உன் வாழ்க்கையிலும் இந்த ஆகஸ்ட் மாதத்துல புதியவைகளை காண செய்வார். புதிய காரியத்தை நீ காண்பாய். அது இப்பொழுதே உன் வாழ்க்கையில தோன்றும். எப்பொழுது என்றால் நீ முந்தினவைகளை சிந்திக்காமல் இருக்க வேண்டும், பூர்வமானவைகளை நினைக்காமல் இருக்க வேண்டும். அப்படி முந்தினவைகளை நினைக்காமல் இருக்கும் பொழுதும் பூர்வமானவைகளை சிந்திக்காமல் இருக்கும் பொழுது புதிய காரியத்தை உன் வாழ்க்கையில செய்வார். வாக்குத்தத்தங்களை பிடித்துக் கொண்டு, ஆண்டவரே நீர் வாக்கு பண்ணியிருக்கிறீரே, அந்த வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் நிறைவேற்றுவார். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.